அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு வளமான வாழ்க்கை அமையணும், தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தோடு இருக்கணும், கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையாக அந்யோன்யமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நாளைய நாளில் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிரடியான பல நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். குடும்பமும் பார்த்திங்கன்னா சுபிட்சமாக இருக்கும். சரி, நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளை ஜனவரி மாதத்தின் மூன்றாம் தேதி, மார்கழி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுடைய வழிபாட்டுக்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாத சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப மகத்துவம் மிகுந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. இந்த பௌர்ணமி திதியானது இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சுங்க. இது நாளை மாலை நாலு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலுமே ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அதன்படி பார்க்கும்போது மார்கழி பௌர்ணமியை நம்ம ஆருத்ரா தரிசன விழாவாக வந்து கொண்டாடுவோம். இந்த நாளில் சிவாலயங்களில் நடராஜருக்கு அபிஷேகம் வந்து நடைபெறுங்க. இதை போயிட்டு நம்ம கண்டு கழிச்சோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டமும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நாளை தான் நம்ம திருவாதிரை நோன்பாக வந்து கொண்டாடுவோம். அதாவது மாங்கல்ய நோன்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கொண்டாடுவாங்க. இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய தாலி கயிறை மாற்றி புதுசாக கட்டிக்கிறதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிட்டணும்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் நீங்கள் திருவாதிரை நோன்பு கும்பிட்டு பழக்கம் இல்லைன்னா கூட எளிய முறையில் எந்த மாதிரி இந்த வழிபாடு செய்யலாம், எந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்றிக்கலாம் என்பது குறித்து தனி ஒரு பதிவாக நம்ம சேனலில் காலையிலேயே வீடியோவாக வந்து போட்டுட்டேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கூடவே இன்று நமக்கு பௌர்ணமி திதி தொடங்கிடுச்சு இல்லையா, மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துலேயே. இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. இதை நம்ம சுக்கிரவார பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு கல்லுப்பு வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பரிகாரத்தை ஒரே பதிவிலே கொடுத்துருப்பேன். ஒன்று பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணி சுக்கர ஓரையில் ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்து சொல்லியிருப்பேன். இன்னொன்று, இரவு தூங்கிறதுக்குள்ளார ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சுட்டு தூங்குங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். நான் மேலே சொன்ன அந்த மூன்று விதமான பரிகாரங்களுமே நம்மளுடைய ஒட்டுமொத்த பண கஷ்டத்தையும் நீக்கி நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா ஒரு விசேஷமான குளியல் முறை பரிகாரம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில சிறப்பான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் போடுறது வழக்கம். அதுவும் இந்த குளியல் முறை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம். அதாவது மற்றதாவது வந்து ஆப்ஷனாக இருக்கும், செஞ்சால் செய்யலாம், செய்யாட்டி போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இதை வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆருத்ரா தரிசன நாளில் இந்த மாதிரி குளியல் முறை எடுத்துக்கிறது வந்து ஐதீகம். இந்த ஒரு குளியலை ஆண்கள் வந்து எடுத்துக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது, பெண்கள் மட்டும் எடுத்துக்கலாம். திருமணமான பெண்களும் எடுத்துக்கலாம், ஆகாத பெண்களும் எடுத்துக்கலாம். திருமணமான பெண்கள் எடுத்துக்கும் போது கணவருக்கு தீர்க்க ஆயுள் வந்து கிடைக்கும், நமக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த குளியல் எடுத்துக்கும் போது மனதுக்கு பிடிச்ச மாதிரி வந்து மாங்கல்யம் அமையும். அதாவது மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வரன் வந்து நமக்கு அமையும். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க, அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த குளியல் முறை எடுத்த பிறகு நீங்கள் வீட்டில் ஒரு விசேஷ தீபமும் ஏற்றி வைக்கிறது சிறப்பு. அதாவது நீங்கள் திருவாதிரை நோன்பு வந்து நான் வீடியோவில் சொல்லியிருந்தபடி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் எடுக்காட்டியும் இந்த மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு அந்த மாதிரி தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல பலன் வந்து நிச்சயம்னு சொல்லலாம். ஒருவேளை பீரியட்ஸில் இருக்கிறீங்க, தீபம் ஏற்ற முடியாது அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிற வேற யார்ட்டையாவது சொல்லி ஏற்றுங்க. இல்லைன்னா பரவாயில்ல, இந்த குளியல் முறை மட்டுமாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, முதல்ல குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் பார்த்துடலாம். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அது ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு சொட்டு நல்லெண்ணெய் உங்களுடைய தலையில் வந்து வச்சுக்கோங்க. நான் சனிக்கிழமை நாளில் பெண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த நாளுக்கு எந்த ஒரு தடையும் வந்து கிடையாது. அதனால் தாராளமாக வந்துட்டு நம்ம எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். சும்மா ரெண்டு சொட்டு நீங்கள் தடவிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்தது குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நீங்கள் கலந்துருங்க. அடுத்தது குளிப்பதற்கு ஷாம்பு யூஸ் பண்ணாமல் சீயக்காய் வந்து யூஸ் பண்ணுங்கள். சீயக்காய் வந்து பவுடராக இல்லை அப்படிங்கும்போது ஷாம்பு இருக்குது இல்லையா, சீயக்காயிலே ஷாம்பு, அதையாவது நீங்கள் வந்துட்டு பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த திருவாதிரை நாளில் எண்ணெய், மஞ்சத்தூள், சீகக்காய் இதை மூணையும் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு பெண்கள் வந்து அதை குளியலுக்கு பயன்படுத்தணும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இது கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னே ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் நீங்கள் எண்ணெய் தடவிட்டு தண்ணீரில் வந்து மஞ்சத்தூளை கலந்துட்டு சீயக்காய் வந்து பவுடராகவும் தேய்ச்சிக்கலாம், அல்லது ஷாம்பு மாதிரி வச்சுருக்கிறீங்கும் போது அதை பயன்படுத்தி நீங்கள் குளிச்சுக்கலாம். அடுத்து வந்து ஒரு தீபம் வந்து ஏற்றணும். நான் உங்களுக்கு ரெண்டு விதமான தீப முறை சொல்கிறேன். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அது வந்துட்டு நீங்கள் ஏற்றுங்க. முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாவிளக்கு தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதாவது அரிசி மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து அதை விளக்கு மாதிரி பிடிச்சி அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு தீபத்தையும் நீங்கள் நாளைய நாளில் வந்துட்டு ஏற்றி வைக்கிறது சிறப்பு. இல்லைங்க எங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை, அது கொஞ்சம் வேலையை செய்கிற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. இதுக்கு பூஜையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க.
அதை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு சொட்டு நெய், அதே போல் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், இதை கலந்திங்கன்னா இது வந்து அட்சதை. இந்த மாதிரி அட்சதை வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் ஒரு மண்ணகலோ அல்லது நீங்கள் ரெகுலராக ஏற்றக்கூடிய ஏதாவது ஒரு தீபத்தையோ வந்துட்டு நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றலாம், நெய் ஊற்றியும் தீபம் ஏற்றலாம். அதெல்லாம் நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ இந்த விளக்குக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு தட்டில் நீங்கள் வந்து பச்சரிசி சர்க்கரை கலந்து வைக்கலாம். ஏன்னா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தானம் கொடுப்பதற்காக. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்யும்போது நம்ம ஏதாவது ஒரு பொருளை தானம் கொடுத்தோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது தடை இல்லாமல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் சர்க்கரை அரிசி இது ரெண்டையும் கலந்து எறும்புகளுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா பசுமாட்டுக்கு நல்லா ஊற வச்ச அரிசியோட வாழைப்பழம் கலந்து இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தானம் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு தானம் பண்ணுறது சிறப்பு. நம்ம மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அது இதுனா கூட கொஞ்சம் பெரிய செலவாகும். ஆனால் பறவைகளுக்கு அரிசி போடுறது, அதே போல் எறும்புகளுக்கு அரிசி சர்க்கரையெல்லாம் போடுறது, பசுமாட்டுக்கு இது மாதிரி கொடுக்கறதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப சுலபம், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஏழுங்கிற எண்ணிக்கையில் வாழைப்பழம் வாங்கி நீங்கள் பசுமாட்டுக்கு வந்து தானம் கொடுக்கறது மிகச்சிறந்த பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த திருவாதிரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு காய்கள், அதே போல் ஏழு காய்கள் இந்த மாதிரி தான் சமையலுக்கு வந்து பயன்படுத்துகிறோன்னு சொல்லுவாங்க. அதே போல் நிவேதனத்துக்கும் இருபத்தி ஒரு எண்ணிக்கை அல்லது ஏழு எண்ணிக்கை இந்த மாதிரி சமர்ப்பணம் செய்கிறது சிறப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஏழு எண்ணிக்கையில் வாழைப்பழம் வாங்கிட்டு கூட சிவபெருமான் படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அங்கே வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு அந்த ஏழு வாழைப்பழத்தையோ அல்லது இருபத்தி ஒரு வாழைப்பழத்தையோ நீங்கள் பசுமாட்டுக்கு வந்து உணவாக கொடுக்கறது சிறப்பு. இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள் குறித்து தான் சொல்லியிருக்கிறேன். இது நீங்கள் அவசியம் செஞ்சீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.